அன்பால அழகாகும் வீடு, ஆனந்தம் அதற்குள்ள தேடு. சொந்தங்கள் கை சேரும் போது வேறொன்றும் அதற்கில்லை ஈடு.
வணக்கம். ஆய்போவான் Happy Chat ஓவா என்ற குழுமத்தில் அனைவரையும் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். சொந்தூர் பவுல ஆனந்த இல்லம் என்ற நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். ஆனந்த இல்லம் என்ற நிகழ்ச்சியில் இன்றைய தினத்தில் குழந்தைகளை பற்றி தான் பேசவிருக்கின்றோம். பிள்ளைகள் எங்களுடைய எதிர்காலம். எங்களுடையது மாத்திரமல்ல, எங்கள் நாட்டின் எதிர்காலமும் எங்களுடைய பிள்ளைகள்தான். எனவே அவர்களுக்கு சரியான வழிகாட்டல் வேண்டும். அது எமது பொறுப்பாகவும் இருக்கிறது. இந்த பொறுப்பு அதிகமாக பெற்றோருக்கு இருக்கிறது. எனவே பிள்ளைகளுடைய கடமைகளை நாங்கள் சரிவர செய்கின்றோமா? கடமைகள் என்று சொல்லும் போது பேச வேண்டிய தலைப்புகள் ஏராளம் இருக்கின்றன. அதில் ஒரு மிக முக்கியமான தலைப்புதான் இன்றைய ஆனந்த இல்லம் என்ற நிகழ்ச்சியில் பேசவிருக்கின்றோம். இதை பற்றி மிக தெளிவாக விரிவாக உங்களோடு பேசுகின்றார் ஓவா மாகாண சபையின் பிரதான செயலாளர் திருமதி அனோஷா கோகுல பெர்னாண்டோ அவர்கள்.
அன்பாலே அழகாகும் வீடு, ஆனந்தம் அதற்குள்ளே தேடு.
ஆனந்த இல்லம் என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்றைய தலைப்பு தீர்மானம் எடுத்தல். தீர்மானம் எடுத்தல் தொடர்பாக ஓவா மாகாண சபையின் பிரதான செயலாளர் திருமதி அனுஷா கோகுல பெர்னாண்டோ அவர்கள் பேசிய விடயங்களின் தொகுப்பினை இனி இந்த நிகழ்ச்சியில் கேட்கலாம். தீர்மானம் எடுத்தல் என்ற இந்த தலைப்பை நோக்கும் போது இந்த தலைப்போடு எந்த அளவுக்கு எங்களுடைய பிள்ளைகள் தொடர்பு பட்டு இருக்கின்றார்கள், இதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும்? இப்போது நாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற முறைகள் சரிதானா? இவற்றை நாங்கள் சிந்திக்க வேண்டும். எனவே இன்றைய காலத்தின் கட்டாயமாக இந்த தலைப்பு பேசப்படவிருக்கிறது. இதை பற்றி பேசுகின்றோம். வாழ்க்கையில் தீர்மானம் எடுக்கும் போது ஒரு குடும்பத்தில் அது பாரிய தாக்கத்தை செலுத்துகிறது. சில குடும்பங்களை பொறுத்தவரையில் பிரச்சினைகள், சிக்கல்கள் இல்லாமல் அந்த குடும்பம் மிக அழகான குடும்பமாக இருக்கிறது. அதுக்கு பிரதான காரணமாக இருப்பது சரியான முறையில் முறையான தீர்மானங்களை எடுப்பதாகும். ஆனால் இன்னும் சில குடும்பங்களை பொறுத்தவரையில் அந்த குடும்பத்தில் சிக்கல்கள், பிரச்சினைகள் அதிகமாகவே காணப்படுகிறது. இதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், உதாரணமாக ஒரு குடும்பத்தில் தாய் அல்லது தந்தை தான் எடுத்த தீர்மானத்தில் பின்னிற்பதில்லை. அதாவது சொன்னால் சொன்னதுதான் என்ற முடிவோடு இருப்பார்கள். அவர்களுடைய முடிவை மாற்ற மாட்டார்கள். இப்படி ஒரு பக்கமாக முடிவெடுக்கும் போது அந்த குடும்பத்தில் பிரச்சினைகள் தலை தூக்குகின்றன. எனவே அங்கு பிரச்சினைகள் மலிந்து அந்த குடும்பத்தில் சந்தோஷம் இல்லாமல் போய்விடுகிறது. எனவே ஒரு குடும்பத்தில் தீர்மானம் எடுக்கும் போது பெற்றோரும் பிள்ளைகளும் இணைந்து தீர்மானம் எடுக்க வேண்டும். அவ்வாறு எடுக்கும் போதுதான் பிள்ளைகளுக்கு அவர்களுடைய எதிர்காலத்தில் வருகின்ற பிரச்சினைகளுக்கு சரியான முடிவை எடுப்பதற்கு அது வழிகாட்டியாக இருக்கும். அது வீட்டிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். உதாரணத்துக்கு ஒரு விடயத்தை சொல்லுகின்றேன். இரவில் உணவை தயாரித்தல். இரவு உணவு தயாரிக்கும் போது நாங்கள் என்ன உணவை சமைக்க வேண்டும் என்று முடிவு பண்ண வேண்டும். இங்கே பிரச்சனை என்ன? பசி. இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நாங்கள் முடிவெடுக்க வேண்டும். இதற்கு என்ன செய்ய வேண்டும்? உணவு சமைக்க வேண்டும். உணவு சமைக்க வேண்டுமாக இருந்தால் என்ன சமைக்க வேண்டும்? இங்கேதான் பிரச்சனை எழுகிறது. என்ன சமைக்க வேண்டும் என்பதை எல்லோரிடமும் கலந்தாலோசித்து எல்லோரும் விரும்புகின்ற ஓர் உணவை சமைக்க வேண்டும். இது ஒரு மிக இலகுவான உதாரணமாக இருக்கிறது. இப்படிதான் வாழ்க்கையில் பல விடயங்கள். இவ்வாறான விடயங்கள் ஏற்படும் போது பிரச்சினை வராமல் தடுப்பதற்கு நாங்கள் சரியான முறையான தீர்மானங்களை எடுக்க வேண்டும். இவ்வாறு வீட்டிலிருந்தே தீர்மானங்களை எடுப்பதற்கு குழந்தைகளுக்கு வழிகாட்டியாக பெற்றோர் இருக்க வேண்டும். அப்போதுதான் குழந்தைகள் பிரச்சினைகளுக்கு முகம் கொடுக்கும் போது அந்த பிரச்சினை என்ன என்று சரியாக அடையாளம் கண்டு பிரச்சினைக்கு தீர்வினை அவர்களாகவே தேடிக்கொள்வார்கள். எந்த ஒரு பிரச்சினை வருவதாக இருந்தாலும் அந்த பிரச்சினைக்கு தர்க்க ரீதியான முடிவை எடுக்க வேண்டும். அதாவது தீர்மானத்தை எடுக்க வேண்டும். அதற்கு நாங்கள் வழிகாட்டவும் வேண்டும். இவ்வாறு நாங்கள் தீர்மானம் எடுக்கும் போது யாரையும் பாதிக்காத வண்ணம் பார்த்து கொள்ளவும் வேண்டும்.
சில குடும்பங்களை பொறுத்தவரையில் ஏகாபத்திய தீர்மானங்களை எடுக்கின்றார்கள். அந்த குடும்பத்தில் ஒரு தாயோ அல்லது தந்தையோ தான் தீர்மானம் எடுக்கின்றார்கள். குழந்தைகளும் அவர்களாகவே தீர்மானம் எடுக்க வேண்டிய நேரத்தில் கொஞ்சம் தடுமாறுவார்கள். அவர்கள் சரியான முடிவை எடுத்தாலும் நாங்கள் எந்த தீர்மானம் எடுத்தும் வேலை இல்லை என்று அவர்கள் பின்வாங்குகின்றார்கள். அதற்கு காரணம், நாங்கள் எடுக்கின்ற தீர்மானம் அல்லது முடிவுகளுக்கு எங்களுடைய பெற்றோர் ஒத்துழைக்கப் போவதில்லை என்று அவர்கள் எண்ணுவார்கள். இப்படி பல குடும்பங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இப்படியே தொடருமாக இருந்தால், அதாவது ஒரு ஏகாபத்திய தீர்மானம் ஒரு குடும்பத்தில் எடுக்கப்படுமாக இருந்தால் அங்கே குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. ஏனென்றால் அந்த குழந்தை தனியாக ஒரு பிரச்சினைக்கு முகம் கொடுக்க நேரிடும் போது தட்டு தடுமாறி இந்த பிரச்சினைக்கு எவ்வாறு முடிவை தேடிக்கொள்வது என்று அவர்கள் மிகவும் கஷ்டப்படுவார்கள். அவர்களுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். ஏனென்றால் யாருடைய உதவியுமின்றி அவர்களால் தனித்து தீர்மானம் எடுக்க முடியாத நிலைக்கு அவர்கள் செல்வார்கள். இதனை எங்களுடைய சமுதாயத்தில் கண்கூடாக நாங்கள் கண்டிருக்கின்றோம். இவ்வாறு பெற்றோர் மாத்திரமே தீர்மானம் எடுக்கும் போது அந்த நேரத்தில் பெற்றோரில் யாராவது ஒருவர் இறந்தால் அந்த குழந்தைகள் தட்டு தடுமாறுகின்றார்கள். எப்படி தீர்மானம் எடுப்பது, எங்களுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனைக்கு எவ்வாறு முகம் கொடுப்பது என்று அவர்கள் தடுமாறிக் கொண்டிருப்பார்கள். எனவே எந்த ஒரு தீர்மானம் எடுப்பதாக இருந்தாலும், குழந்தைகளுடைய எதிர்கால நலன் கருதி முடிவுகளை எடுப்பதாக இருந்தாலும் குழந்தைகளுடன் கலந்தாலோசித்து நாங்கள் முடிவுகளை எடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு கல்வியை குறிப்பிடலாம். அவர்கள் தெரிவு செய்கின்ற பாடங்களை குறிப்பிடலாம். பத்தாம் வகுப்பு வரும்போது அவர்கள் பாடங்களை தெரிவு செய்ய வேண்டும். அவ்வாறு பாடம் தெரிவு செய்யும் போது பெற்றோராக அந்த பாடங்களை தெரிவு செய்து கொடுக்க கூடாது. மகனே அல்லது மகளே, நீங்கள் எவ்வாறான ஒரு பாடத்தை தெரிவு செய்ய போகின்றீர்கள் என்று அவர்களிடம் கருத்து கேட்கலாம். அப்படி நாங்கள் அவர்களுடைய வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விடயங்களில் கருத்து கேட்கும் போது, சரி, எந்த முடிவு எடுப்பதாக இருந்தால் என்னுடன் கலந்தாலோசித்தே என்னுடைய பெற்றோர் எடுக்கின்றார்கள் என்ற ஒரு மனநிலைக்கு அவர்கள் வருவார்கள். அவர்கள் அவருடைய கருத்துக்களை சொல்லும் போது அது பிழையாக இருந்தால் நாங்கள் அவர்களுடைய கருத்து பரிமாற்றல் மூலமாக சரி செய்து கொள்ள முடியும், ஆலோசனைகளை கொடுக்க முடியும். எனவே எந்த முடிவு எடுப்பதாக இருந்தாலும் ஒரு குடும்பத்தில் ஒவ்வொரு வயது மட்டத்தில் பிள்ளைகள் இருப்பார்கள். அந்தந்த வயது மட்டத்துக்கு ஏற்ப அவர்களுக்கும் முடிவெடுக்கும் உரிமையை நாங்கள் கொடுக்க வேண்டும். இவ்வாறு அவர்களுக்கு ஒரு இடத்தை கொடுக்கும் போது, முடிவெடுப்பதற்கான ஒரு இடத்தை கொடுக்கும் போது அவர்கள் மிகவும் ஆர்வப்படுவார்கள். அவர்களுடைய ஆக்கத்திறன் வெளிப்படும். அது மாத்திரமல்ல, எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் பெற்றோரிடம் கலந்தாலோசித்து முடிவெடுப்பதற்கு அவர்கள் ஆர்வப்படுவார்கள், ஆசைப்படுவார்கள். எனவே இந்த நிலைமை மாற்றப்பட வேண்டும். குழந்தைகளும் எதிர்காலத்தில் தனியாக அவர்களுடைய முடிவு எடுக்கப்பட வேண்டும். அதுக்காக நாங்கள் எங்களுடைய சூழலை மாற்ற வேண்டும். அதாவது வீட்டிலிருந்தே குழந்தைகளுக்கு தீர்மானம் எடுப்பதற்கான வழிகாட்டல் நாங்கள் செய்ய வேண்டும். அப்போதுதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கும்.
இதுவரைக்கும் Happy Chat ஓவா என்ற குழுமத்தில் சொந்தொரு பவுல ஆனந்த இல்லம் என்ற நிகழ்ச்சியில் ஒரு மிக முக்கியமான விடயத்தை நாங்கள் பேசினோம். ஒரு குடும்பத்தில் தீர்மானம் எடுக்கும் போது அந்த விடயத்தில் பிள்ளைகளை எந்த அளவுக்கு நாங்கள் உள்வாங்கிக் கொள்வது என்பது தொடர்பாக பேசப்பட்டது. மிக முக்கியமான பல விடயங்களை சமூகத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கருத்துக்களை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக பகிர்ந்து கொண்டார் ஓவா மாகாண சபையின் பிரதான செயலாளர் திருமதி அனுஷா கோகுல பெர்னாண்டோ அவர்கள். அவருக்கு எங்களுடைய மேலான நன்றியினை தெரிவித்துக் கொண்டு அவர் குறிப்பிட்ட விடயங்களில் மிக முக்கியமான பல விடயங்களில் தமிழில் மொழிபெயர்த்து உங்களுக்கு வழங்கிய நான் ஃபாத்திமா ரிஸ்வானா. மீண்டும் சந்திப்போம். வணக்கம். ஆய்போவான்.
அன்பாலே அழகாகும் வீடு, ஆனந்தம் அதற்குள்ளே தேடு. சொந்தங்கள் கை சேரும் போது வேறொன்றும் அதற்கில்லை ஈடு. அன்பாலே அழகாகும் வீடு, ஆனந்தம் அதற்குள்ளே.